ஆமை மற்றும் முயல் பொன்னான நற்பயன் தரும் சிறுகதை. ஒருமுறை ஒரு காட்டில் முயலும் ஆமையும் நண்பர்களாக இருந்தனர். முயல் மிகவும் வேகமாக ஓடுவதில் வல்லமையானது, ஆனால் அதே சமயம் ஆணவத்துடன் இருந்தது. மெல்லிய நடையின் காரணமாக ஆமை குறித்து அதை கேலி செய்ய காத்திருந்தது. ஒருநாள் முயல் கூறியது, நான் மிகவும் வேகமானவன், ஆனால் நீ? உன்னுடன் போட்டியில் எனக்கு எளிதான வெற்றி. ஆமை சிரித்தபடி பதிலளித்தது. அப்படியா? சரி, ஓட்டப் போட்டி வைத்துப் பார்ப்போமே. முயல் உடனே ஒப்புக்கொண்டது. மற்ற விலங்குகள் ரசிக்கக் கூடியிருந்தனர். ஆரம்பத்தில் முயல் வேகமாக ஓடிவிட்டு உறங்கத் தயாரானது. ஆனால் ஆமை மெதுவாக மிகவும் நிலைத்தன்மையுடன் தொடர்ச்சியாக நல்ல சிந்தனையுடன் சென்றது. தன்னம்பிக்கை மிகுதியால் தூங்கிய முயலை கடந்து கொண்டு அதுவே வெற்றி பெற்றது. முயற்சி, பொறுமை மற்றும் நிலைத்தன்மை வெற்றிக்கான அடிப்படைகள். ஆணவம் தோல்வியை வரவழைக்க, நேர்மையான திருத்தெழுச்சியுடன் செயல்பட்டால் வெற்றி நம்மோடு இருக்கும்.